Hi friends, eight percentage Manimaran V D T one point fourteen. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து ஃப்ரூட் செடி வந்து இப்போ வச்சுருக்குறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா பூ வருது, அப்புறம் அப்படியே பூ உதிர்ந்துருது. அப்புறம் அந்த மாதுளம்பழம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வண்டு கணக்கா வந்து அந்த பிஞ்சிலேயே அந்த காயெல்லாம் கடித்து ஒன்றுமே பெருசாக நமக்கு கிடைக்க மாட்டேங்கிது. அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப நம்ம என்னோடய அப்ளைன் பிரகதீஸ்வர் சிஸ்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் அவங்கக்கிட்ட தான் நான் கேட்டிருந்தேன். அவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம வெஸ்டீஜில் பார்த்தீங்கன்னா agri eighty two agri mass அப்படின்னு ப்ராடக்ட் இருக்குது பிரதர், அது வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்குது, ஒரு டைம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. நானும் வாங்கி யூஸ் பண்ணேன். பார்த்தீங்கன்னா அது யூஸ் பண்ணி ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சது. எப்படின்னா செடிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு இருக்குது, பூ வந்துச்சுன்னா அந்த பூவெல்லாம் உதிர மாட்டேங்குது, ரொம்பவே நல்லா இருந்தது. அப்புறமா அந்த சப்போட்டா பழம்லாம் பார்த்திங்கன்னா காயே போடாது, ஒரு காய் ரெண்டு காய் தான் போடும். அதையும் பார்த்தி.